ஹாய் ஆல், டுடே நம்ம சூப்பரான டேஸ்ட்டோட கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். நான் செய்கிற மாதிரியே ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா கொத்தமல்லி சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கடாய் நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் அரை ஸ்பூன் வந்து பச்சைக்கடலை பருப்பு, முக்கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் லைட்டாக செவந்து வரணும், பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போது நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நான் 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். நான் பெரிய பூண்டாக போட்டிருக்கனால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 இன்ச்சோட கம்மியாக மட்டும் இஞ்சி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா, 3 வரமிளகா, சின்ன நெல்லிக்காயோட கொஞ்சம் பெரிய சைஸில் புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியும் நம்ம சேர்த்த போகிறோம், அதனால் சின்ன நெல்லிக்காயோட கொஞ்சம் பெருசாக புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதெல்லாம் வந்து ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கட்டு மல்லி யூஸ் பண்ணுறனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு கைப்பிடி விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெங்காயம் நிறையா சேர்த்துனீங்கன்னா நல்லா இருக்காது. கரெக்டாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம் போதும். ஒரு கட்டு கொத்தமல்லிக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா இனிச்ச மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பழுத்த தக்காளியாக ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி லைட்டாக பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்கனாலும் இந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவரை வந்து அது அடக்கிரும். அதனால் ஒரு 1/4 மூடி தேங்காய் மட்டும் சேர்த்திக்கோங்க போதும். இதை வந்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு கட்டு நாட்டு கொத்தமல்லி எடுத்து அலசி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற ஹீட்டில் வதக்கி விட்டு கொத்தமல்லி தழை வந்து சுருண்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு போதும். ரொம்ப வதக்கிடாதீங்க. கொத்தமல்லி தழை லைட்டாக சுருண்டுருச்சுனாவே போதும். ரொம்ப வதக்குனீங்கன்னா அதோட ஒரிஜினல் ஃப்ளேவர் சுத்தமாகவே போயிடும். லைட்டாக வதக்குனீங்கன்னா தான் அந்த மணம் மாறாமல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் நீங்கள் கொத்தமல்லி தழையை வதக்கி விட்டாவே போதும். அவ்வளோதான். இப்போது இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மல்லி சட்னி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். Thanks for வாட்சிங்.